நமஸ்காரம். இந்த ரெண்டுத்துக்கு ஏதாவது தொடர்போ பொருத்தமோ இருக்கிறதான்னு பாருங்கள். ஆனால் அதனால் தான் நாம் தினமும் சாப்பிடவே முடிகிறது. அரிசி சாதமாக சமைக்கப்பட வேண்டும். அதை தண்ணீரில் இட்டு ஒரு பானையில் வைத்து அதன் கீழே நெருப்பு கொதிக்க வேண்டும். அரிசி சாதமாகி விடுகிறது. அரிசியை நேரே நெருப்பில் போட முடியாது, வெந்து போய்விடும். பாத்திரத்தில் இட்டு தண்ணீரை ஊற்றி அதில் தான் அரிசியை போட முடியும். தண்ணீர் கொதிக்க வேண்டும். நெருப்பு கொதிக்க கொதிக்க தண்ணீர் கொதிக்கும். அது முதலில் குளிர்ந்துதான் இருக்கும். பின்னர் நெருப்பின் சூட்டாலே தண்ணீர் கொதிக்கிறது. இதில் தப்பித்தவறி அந்த தண்ணீர் நெருப்பில் கொட்டி விட்டாலும் நெருப்பு அணைந்து போய்விடும். நெருப்பை கொண்டு போய் தண்ணீரில் முக்கினாலும் நெருப்பு அணைந்து போய்விடும். நெருப்புக்கும் தண்ணீருக்கும் அவ்வளவு பொருத்தம். இது சூடு, அது குளிர்ச்சி. இப்படி நேர் எதிரான ரெண்டு பொருள்கள். ஆனால் அந்த தண்ணீர் கொதிக்கிறதே. நெருப்புக்கும் தண்ணீருக்கும் உண்டான அருகாமை. அருகாமை என்று தான் சொன்னேன். இது அதில் விழுந்தாலோ அது இதில் விழுந்தாலோ ஒன்று போய்விடும். ஆனா பக்கத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டும். எங்கோ தண்ணீரும் எங்கோ நெருப்பும் இருந்தால் கொதிக்குமா? அருகருகே இருக்க வேண்டும். அருகருகே இருந்தாலும் அதற்கு நடுவில் பாத்திரம் இருக்க வேண்டும். பாத்திரத்தை இட்டு தண்ணீரை ஊற்றினால்தான் தண்ணீர் கொதிக்கும், நேரே அல்ல. இதுவரை மனதில் பெற்றுக் கொள்ளுங்கள். இது எதற்கு எடுத்துக்காட்டாக சொன்னேன்னு கூறுகிறேன். ஆத்மா ஞானமே வடிவானவர், ரொம்ப சூக்ஷ்மமானவர், சிறப்பானவர். நம் உடல் துளியும் ஞானம் கிடையாது, பெரியதாக இருக்கிறது, ஒரு நாள் அழிந்து போகக்கூடியது. ஆக மொத்தத்தில் ஆத்மாவின் தன்மையே வேறு, உடலின் தன்மையே வேறு. ஆனால் ஆத்மா இந்த உடலுக்குள் இருக்கிறார்.
அதனால் தான் ஆத்மாவுக்கு இன்பம், துன்பம், கோபம், பொறாமை, வெறுப்பு, ஆசை, பேராசை, அச்சம், எதிர்பார்ப்பு, இன்னும் எத்தனை, இது இத்தனையும் ஆத்மாவுக்கு அவசியமே இல்லை. இன்பம் மட்டும் போரும், சுகம் மட்டும் போரும். ஆனால் இத்தனையும் படுகிறாரே, கொதிக்கிறது. இது முடியவில்லை, அது முடியவில்லை, இந்த கஷ்டம், அந்த கஷ்டம், உடம்பு வலி, கடன் தொல்லை, எத்தனையோ தொல்லைகள், உறவுக்காரர்களாலே தொல்லை. இந்த கொதிப்பெல்லாம் ஆத்மாவுக்கு எதற்கு? அவர் இயற்கையில் தண்ணீர் போன்று குளிர்ந்தவர். பின் ஏன் கொதிக்கிறார்? அந்த தண்ணீர் நெருப்போட தொடர்பு பட்டால் கொதித்ததா? அதை போல இந்த ஆத்மாவுக்கு உடம்போடு தொடர்பு. இதற்குள் தானே பிறவி எடுத்துக்கிறார். இந்த உடம்பு தான் கொதிக்கிறது, அதனால் ஆத்மாவும் கொதிக்கிறார். பக்கத்தில் பக்கத்தில் இருக்க வேண்டும். ஆனால் கூடவே ஒரு பாத்திரம் இருக்க வேண்டும்னு சொன்னேன். நேரே ஒட்டி கொள்ளாது. அந்த பாத்திரம் தான் இந்த ஆத்மாவுடைய கர்மங்கள். கர்மம்ங்கிற பாத்திரம் இல்லாவிட்டால் இந்த கொதிப்பே வராது. தேகத்தின் தன்மை கொதிப்பு, ஆத்மாவின் தன்மை குளிர்ச்சி. ஆனா இந்த தேகத்தின் கொதிப்பு ஆத்மாவை கொதிக்க வைக்கிறதே எப்படி? கர்மங்களாலே. அனாதி காலமாக எதேதோ கர்மங்களை சேர்த்து வைத்திருக்கிறோம். அந்த கர்ம தொடர்பு குறுக்கே இருப்பதால் தான் தேகமாகிற நெருப்பு, உடம்பு என்கிற இந்த கொதிப்பு ஆத்மாவையும் குளிர்ந்திருக்கிற ஆத்மாவையும் கொதிக்க வைக்கிறது. இப்ப தொடர்பும் எடுத்துக்காட்டும் புரிகிறதா? இது எப்போது கொதிப்பு அடங்கும்? முதலில் கொதிக்கிறதுன்னு தெரிய வேண்டும். பின்னர் வேறொருத்தர் வந்து இந்த பாத்திரத்தோடு பிடித்து ஆத்மாவை கீழே வைத்து விட வேண்டும். அதாவது பாத்திரத்தோடு தண்ணீரை இறக்கிவிட வேண்டும். இறக்கிவிட்டால் கொதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தானே இந்த பாத்திரம் இறங்கி நிற்காது. தண்ணீராலும் இறங்க முடியாது, நெருப்பாலும் நிற்க முடியாது. யாரோ ஒருத்தர் வந்து பிடித்து இறக்க வேண்டும் இல்லையா? அவர் தான் நம்ம குரு, ஆச்சாரியன். அவர் பார்த்து கர்மங்களோடு சேர்த்து இந்த ஆத்மாவை கீழே இறக்கி விடுகிறார். உடல் தொடர்புல திண்டாடாதே, முதல்ல நகரு, இந்த உடல் வேறு நான் வேறுன்னு புரிந்து கொள்.
அப்பதான் உன்னுடைய கொதிப்பே அடங்கும். இதே நம்முடைய குரு தான் நமக்கு புரிய வைக்கிறார். அப்புறம் மெது மெதுவே ஆத்ம ஞானம் பரமாத்ம ஞானம் ஏற்பட்டு இந்த தேகத்தின் கொதிப்பிலிருந்து மாறி மெதுவாக குளிர்ந்து விடுகிறோம். வீட்டில் தினப்படி நடக்கக்கூடிய சமையல், இதை வைத்துக் கொண்டுதான் வேதாந்தத்தில் குளிர்ந்த ஆத்மா எதற்காக உடம்புக்குள் கொதிக்கிறார், இந்த உடல் சம்பந்தத்தால கொதிக்கிறார், குறுக்கே பாத்திரமான கர்மங்கள் இருப்பதாலே கொதிக்கிறார், இப்படின்னு விளங்க வைத்திருக்கிறார்கள். புரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.